நான் தற்பொழுது கரைக்கடைக்கு வந்திருக்கிறேன். நான் முந்தைய ஒரு உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். தற்பொழுது நீங்கள் இன்னொரு வீடியோடு நாம் தொடர்பாக இருக்கிறோம். பாருங்கள், தற்பொழுது வலை இழுத்து அந்த மீனை அவர்கள் அந்த அடி கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் எல்லோரும் உற்சாகமாக தன்னுடைய போஸ்ட் கொடுக்குறாங்க. பாருங்கள் எப்படிங்கிறோடு ஏன் மீன் பிடிச்ச சந்தோஷத்தில் அவங்க எல்லோரும் பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இதில் ஒரு நாற்பது ஐம்பது பேர் நம்முடைய வேலை ஆட்களாக இருப்பார்கள். ஒவ்வொருவரும் ஒற்றுமையாகத்தான் செயல்படுகின்றார்கள். எல்லாருக்கும் சந்தோஷமாக இல்லை நாம் போனது அவர்கள் மிக சந்தோஷமாக இருக்கிறது. அதனால் அவங்க உற்சாகமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் பார்த்தா கடும் கஷ்டமான வேலை தான், ஆனால் சந்தோஷமாக செய்கிறார்கள். என்ன அங்கே கடல் கடலுக்குள்ளேயும் என்ன பாருங்க, ஒருவர் என்ன அவருடைய அந்த இதுகளை உஷாராக நின்று தன்னுடைய கையை காட்டி கொண்டிருக்கிறார், உற்சாகப்படுத்துகிறார். அதுக்கு பின்னால் இப்போ நான் மடிக்கு வந்துட்டார்கள். மடியை கூடி நிற்கிறார்கள். கூடி நிற்கிற போது அந்த மீனை எடுக்கிறதுக்கு என்ன செய்வார் அவர்? ஃபைரூஸ் என்றவர் தான் பாரார். அவர் தான் இந்த மேனேஜர் ஆகிறார். அவர் பாருங்க என்ன வலையெல்லாம் சேர்த்துறார்கள். எல்லாம் செஞ்சு மீனெல்லாம் அப்புறப்படுத்தணும். மீன் எடுத்து அதை சிறு சிறிய மீன் போகிற சிறிய பாறை போட்டு பெரிய பாறை என்ன பெருசாக போட்டு எடுக்கிறார்கள். பாருங்க மஷா அல்லாஹ். ம் மீன் துடிக்குது. ஆ பாருங்க எப்படி துடிக்கிறது. இதுக்குள்ளே என்ன பெருசாக தருது அது பெரிய சொல்லுவாங்க. இன்னும் மற்றவர்கள் என்ன மீ ஒரு கொஞ்சம் பேர் மீனை வேலையை பார்ப்பாங்க, கொஞ்சம் பேர் வலையை கொண்டு போய் காய வைக்கிற வேலை அந்த வேலையில் பார்ப்பாங்க. எல்லாம் ஒற்றுமையாக தான் செய்ய போகிறாங்க. பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது அந்த விஷயங்கள். அவங்க கடல் தண்ணியெல்லாம் அவங்களோட கல்ல காலை வந்து நிலைக்குது. எல்லோரும் போய் பார்த்துக்கு இருக்காங்க. உண்மையில் ஒரு நல்ல ஹலாலான உழைப்பு தான். பாருங்க மஷா அல்லாஹ். ம் இப்போ என்ன வலையை உயர்த்தி அந்த மீன் நல்லா போகிறாங்க. பாருங்க, அண்ணா அது அது மேனேஜர் தான், பேரூஸ் தான் இருக்கிறார். அவர் தான் முன்னுக்காயி இந்த அத்தாங்களே மீனை எல்லாம் கொடுக்கார். எடுத்து எடுத்து போட்டோன்னா இல்லை சிறிய பெரிய மீனை எல்லாம் முறை ஆக்குவாங்க. பெரிய பாறை பாறைக்குடி பாறைக்குடி பட்டிருக்கு. அதில் பெருசையெல்லாம் முறை ஆக்குறாங்க, சின்ன மீனெல்லாம் முறை ஆக்குறாங்க. எல்லாம் அண்ணா அண்ணா கூடையில் இருத்திக்காங்க. அத்தாங்களே பெரிய கூடை அண்ணா, அதான் பெரிய பெரிய கூடை சின்ன கூடை ஆக்குறாங்க. எல்லாம் கொடுத்து இனி அண்ணா அதுக்குள்ளே பேத்த மீன் ஒரு மீன் வந்திருக்கு. அதெல்லாம் கடலுக்குரிய மீன்கள். பாருங்க, கடலுக்குள்ளேக்கு பேக்குகளும் இதுக்குள்ளே வந்து மலைக்குள்ளே வந்து பட்டிருக்கு. அதையும் அள்ளி எடுக்கிறாங்க. அப்போ மனுஷனுக்கு கடலில் பே இந்த கழிவுகளை எல்லாம் என்ன பிளாஸ்டிக் பொருட்களை போடக்கூடாது. இப்படின்னு பார்க்க முடியாது. எடுத்து அந்த அழகாக செஞ்சு இனி அங்கே வியாபாரி மாதிரி பக்கத்தில் பார்த்துக்க நிற்காங்க. எங்கடா வருமென்று கரையை கரையை நிற்காங்க வாங்குறதுக்கு. சந்தோஷமான நிகழ்வாக இருந்துச்சு மாஷா அல்லாஹ் சொல்லி.
எனவே இது இது பார்க்கறது பார்க்குற போது அல்லாஹ் அந்த நியமத்துகளை நாங்கள் பார்க்க நல்லது தானே. இது என்ன பொட்டிக்கு பொட்டிக்கு பெரிய பொட்டிக்கு போடுறாங்க, நல்ல மீனெல்லாம் பெரிய பொட்டிக்கு போடுறாங்க. ஓகே, கூடையில் எடுத்து கொண்டு போய் அதை கொண்டாந்து கூடையில் போட்டு அங்கே கொண்டு போய் கடையில் கொடுத்தாங்கன்னா அதை எடுப்பாங்க, அவங்க விற்பாங்க. எனவே உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ். பாருங்கள் எப்படி. ஓகே.